உள்ள வர முடியாம போகும். அப்புறம்
ஜான்சி ராணி, நான் பார்த்துட்டேன் உன்னைய, வா. ஜான்சி ராணி, நான் உன்னைய பார்த்துட்டேன், வா. ஜான்சி ராணி, உன்னைய பார்த்துட்டேன், வா வா, உள்ள உள்ள வா, உள்ள வா.
பேர் வந்துகிட்டே இருக்காங்க. பட் அவங்க எல்லாம் இடம் நிக்க முடியாம அந்த பக்கம் இந்த பக்கம் சிதறண்டாங்கன்னா மகளிர் அணி இப்போ ஆறு இவ்வளவு பேர் இருக்கும் பாருங்க, ஆயிரக்கணக்கான பேர். நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க பார்க்கலாம். நம்மள நாமளே எல்லாரும் கை தட்டிக்கலாம். அப்பா, ஒரு போராட்டம் என்று மகளிர் அணி மாநில செயலாளர் அறிவித்தால் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆலோசனையில் இங்க பாருங்க எவ்வளவு அம்மாவின் கழகமா சும்மாவா? இங்க ஒரு சிஸ்டர் சொல்றாங்க.
அந்த தேர்தலில்
பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
தலைமையிலே
ஆட்சி அமைப்போம், அமைப்போம்.
ஆட்சி அமைப்போம், அமைப்போம்.
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
ஆட்சி அமைப்போம், அமைப்போம்.
ஆட்சி அமைப்போம், அமைப்போம்.
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
ஆட்சி அமைப்போம், அமைப்போம்.
ஆட்சி அமைப்போம், அமைப்போம்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்,
புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
அம்மா மட்டும் இந்நேரம் முதலமைச்சராக இருந்திருந்தாங்கன்னா எவனாவது பெண்களை இழித்து பேசியிருப்பானே ஆனால் இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசும்
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசும்
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொன்முடியை ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம். பேசி வரும் பொன்முடியை பேசி வரும் பொன்முடியை
பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து
அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
வலியுறுத்தி போராட்டம்.
தலை முடியினும் கீழான,
தலை முடியினும் கீழான,
தலை முடியினும் கீழான,
தலை முடியினும் கீழான,
தலை முடியினும் கீழான
தலை முடியினும் கீழான
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர்
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலை
நெஞ்சு பொறுக்குதில்லையே, இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்தில்லையே.
நெஞ்சு பொறுக்கவில்லையே. பொன்முடியே
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோ, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவரா,
வேணியே, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா,
தெரு நாய்க்கு பிறந்தவரா?
நாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை இழிவாக பேசும்
பெண்களை இழிவாக பேசும்
பொன்முடியே, விழுப்புரத்திலே சாணியடி.
விழுப்புரத்திலே சாணியடி.
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது விழுப்புரத்திலே சாணியடி.
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது விழுப்புரத்திலே.
மோசமாக பேசிய பேச்சாளர்களுக்கே, கொஞ்சம் தரக்குறைவாக பேசிய பேச்சாளர்களுக்கே கடுமையான தண்டனையை தமிழ்நாட்டு காவல்துறை ஸ்டாலின் அரசாங்கம் கொடுக்கும் போது ஒரு மதத்தை சார்ந்த பெண் குலத்தை மிகவும்
ஸ்டாலின் பொன்முடியை கைது செய்யவில்லை.
மகளிர் அதிமுக மகளிர் சார்பில் வந்து ஆர்ப்பாட்டம்.
புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆலோசனை. இப்ப நாங்களும் பேசட்டுமா?
மைக் டவுன், முகம் தெரியல.
நாங்களும் பேசிட்டு அடுத்த நாள் உங்களை எல்லாம் கூப்பிட்டு விளக்கம் கொடுத்துட்டுமா? நாங்களும் இதே மாதிரி பேசிட்டு விளக்கம் கொடுத்துட்டுமா? நீங்க ஒத்துக்கோங்க, அப்படியே ரிலே பண்ணணும். நீங்க விளக்கம் கொடுத்துட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு, ரைட்டு.
மைக் டவுன் பண்ணுங்க.
இதே மாதிரி இன்னொரு ஆர்ப்பாட்டத்துல இதே மாதிரி நாங்க பேசுறோம், அடுத்த நாள் மன்னிப்பு கேட்கிறோம், விட்டுருவீங்களா? சட்டம் எல்லாத்துக்கும் பொதுதான். தனிப்பட்ட ஒருத்தருக்கு மட்டும் சட்டம் இல்ல, தனிப்பட்ட ஒருத்தருக்கு மட்டும் சட்டம் இல்ல. நாங்களும் பேசுவோம். ஆனா எங்க தலைமை வந்து பெண்களை இழிவுபடுத்த பேசக்கூடாது என்பதுதான் எங்கள் அம்மாவும் சொல்லி கொடுத்திருக்கிறார், எங்கள் அண்ணன் எடப்பாடியாரும் அப்படிதான் சொல்லி கொடுத்திருக்கிறார்.
பெண்களை இழிவாக பேசக்கூடாது என்று அம்மா எடப்பாடியார் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்.
ஒரு வார்த்தை கூட தவறாக பேசக்கூடாது என்று. ஆகவேதான் கண்ணியத்தோடு பேசியிருக்கிறோம் என்று
அதனால் தான் நாங்கள் கண்ணியத்தோடு பேசி வருகிறோம்.
வாசகத்தெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அவர் பேசின வார்த்தை அப்படின்றது ஒரு விழாவில் ஒரு நாளாந்தர பேச்சாளர் கூட இந்த பேச்சை பேசுவதற்கு கூச்சப்படுவாங்க. பெண்கள், ஒரு பெண்ணுக்கு பெண் கூட அப்படி ஒரு ஆபாச வார்த்தையை சொல்லி திட்ட முடியாது. அந்த வார்த்தையை ஒரு அமைச்சராக இருக்கிற பொன்முடி கேவலமாக இந்த நாட்டிலே இருக்கிற பெண்களை பற்றி அவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆட்சியிலே இருக்கலாமா? அமைச்சராக நீடிக்கலாமா? நான் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன். வாக்காளர்களிலேயே அதிக வாக்காளர்கள் பெண் வாக்காளர்கள் தான். அதிக வாக்காளர்கள். அந்த பெண் வாக்காளர்கள் ஓட்டு போட்டுத்தான் நீங்கள் உள்ளே உட்கார்ந்திருக்கிறீர்கள். அந்த பெண்களை ஒருவன் கேவலமாக பேசியிருக்கிறான். இந்நேரம் மு க ஸ்டாலின் அவர்கள் தூக்கி தெருவிலே போட்டிருக்க வேண்டாமா? தெருவிலே போட்டிருக்க வேண்டாமா? உன் தங்கச்சிக்கே உறுத்திச்சே, உடனே அவனை வெளியேறணும்னு சொல்லி ஒரு தங்கச்சி சொன்னதுக்கு பிறகுதானே உனக்கு அறிவு எட்டுது. அது வரைக்கும் அறிவு எட்டலையே. அவன் பேச கைது செய், கைது செய், பெண்களை இழிவாக பேசி வரும் பொன்முடியை கைது செய், பொன்முடியை கைது செய், பொன்முடியை கைது செய். கற்பிப்போம், கற்பிப்போம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் திமுகவினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
தமிழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெருப்புகழ்.
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அனைத்திந்திய அண்ணா திராவிட ஆறு
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
சட்டமன்ற தேர்தலில் பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம்.
பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கற்பிப்போம், கற்பிப்போம்.
கற்பிப்போம், கற்பிப்போம்,
பெண்களை இழிவாக பேசி வரும் கழக அமைப்பு செயலாளர் கோகுலேந்திரா அவர்கள் பேசுவார்.
கற்பிப்போம்.
கொட்டும் மழையிலும் இங்கே வந்திருக்கக்கூடிய நின்றிருக்கக்கூடிய சகோதரிகள் பொற்பாதங்கள் வணங்கி கண்டன கோஷத்திலே அனைத்து செய்திகளையும் நம்முடைய மரியாதைக்குரிய அக்கா அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் மக்கள் விரோத மூன்று அமைச்சர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டதை சபாநாயகர் மறுத்துவிட்டார். திராவிட
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. நன்றி.
அதாவது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக அதுல உயர் பதவியில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாங்கிற ஒரு போக்கை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதை இவ்வளவு நாள் இப்பதான் முத முதல்ல ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து பொன்முடியை நீக்கியிருக்காரு. அவங்களுக்கே பொறுக்கல, இவ்வளவு மோசமா பேசிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுவுமே அமைச்சர் பதவியிலிருந்து அவரை தூக்கி இருக்கணும். நடவடிக்கை இல்ல, பெண்களை பத்திய கவலை இல்ல. எப்ப யார் அந்த சார்னு நாங்கெல்லாம் அத்தனை கேள்வி கேட்டோம், பதில் சொல்லவே இல்ல. எல்லாத்தையும் மூடி ஒரு ஒரு மூணு மாசம் விட்டுருங்க, அப்புறமா வெளியில வாங்கன்னா அதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. இது தர்மம்னு ஒண்ணு இருக்கு, நியாயம்னு ஒண்ணு இருக்கு, சத்தியம்னு ஒண்ணு இருக்கு. அது உங்களை கேட்கும். நீங்க தலைமையில இருக்கிறவங்க, தலைவர் நடவடிக்கை எடுக்கலினா தெய்வம் நின்று கொல்லும், அரசன் அன்று கொல்லாவிட்டாலும் கொல்லுமானால்.